Thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. சுகம் தரும் எங்கள் Jehova rapha, Jehova rapha, சுகம் தருவீர். உமக்கு நன்றி, நன்றி. Jehova rapha, உம் வசனத்தை நீர் அனுப்புவீர், என்னை குணமாக்குவீர். Jehova rapha, என் நோயெல்லாம் குணமாக்குவீர். இருதயம் நொறுங்குண்ட என்னை நீர் கண்ணோக்கி என்னை சுகப்படுத்துவீர். என் இருதயம் நொறுங்கி போயுள்ளது, என்னை காயம் கட்டும் உம் தழும்புகளா என்னை குணமாக்கும் என் இயேசுவே. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி. சுகமளிப்பவரே நன்றி. Thank you. Glory to Jesus. Glory to Jesus. Jehova rapha, Jehova rapha, Jehova rapha, சுகம் தருவீர், சுகம் தருவீர். என் நோயெல்லாம் சுகமாக்குவீர், என்னை குணப்படுத்துவீர். ராஜா, உம் வல்லமை விளங்கட்டும், உம் மகிமை வெளிப்படட்டும். இந்த நேரத்திலும் கூட யாரெல்லாம் இதில் இணைந்து அப்பா ஜெபிக்கிறார்களோ, Jehova rapha, நீர் சுகத்தை கொடுப்பீர், நீர் சுகமளிப்பீர். உம்முடைய கரங்களை நீட்டுவீர், உம்முடைய பிள்ளைகளை தொடுவீர், தொட்டு சுகமாக்குவீர் அப்பா. உம்முடைய தொடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்து கொள்ளணும் சுவாமி. மகத்துவமுள்ள தெய்வம், சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் ஷாலோம், நீர் சமாதானத்தை கொடுக்கிறவர். ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, அவளை முட்டாப்பா இவளை.
இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. நல்லவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். என்னோடு இணைந்து இயேசப்பா, இந்த நேரத்தில் யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் மேல் என் தேவனுடைய முகத்தின் பிரசன்னம் இந்த நேரத்தில் தானே வீசட்டும் அப்பா. பலவீனத்தை நீக்கி எங்களை குணப்படுத்துகிறவர், எங்கள் பலவீனத்தை நீக்கி எங்களை சுகப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர் சொஸ்தமாக்கினாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவாராம். ராஜா, இந்த நேரத்திலும் கூட இந்த ஜெபத்தில என் யெகோவா ராஃபாவின் வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. சுகமளிக்கும் தெய்வமே, உங்க மகத்துவமுள்ள நாமத்தை நான் உயர்த்துகிறேன். உங்க வல்லமையுள்ள நாமத்தை நான் உயர்த்துகிறேன். இயேசுவே, உங்க நாமம் மகிமைப்படட்டும். உங்க நாமத்தின் மகிமைக்கென்று நான் ஜெபிக்கிறேன். என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரங்கள் உம்முடைய பிள்ளைகளை இந்த நேரத்திலே தொடட்டும், தொட்டு சுகப்படுத்தட்டும் அப்பா. அற்புத அடையாளத்தை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. எப்படிப்பட்ட வியாதியும் எப்படிப்பட்ட பலவீனமும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்திலே அப்பா, இந்த ஜெபத்திலே இணைந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே அற்புத சுகம் சரீரத்தில் உண்டாகும். வியாதிகள் பிள்ளைகளை விட்டு விலகும். இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில. இந்த நாமத்திற்கு வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. Jehova rapha, நீர் சுகப்படுத்தும் தேவன் அப்பா, சுகப்படுத்தும் தேவன். பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதான வல்லமை இந்த நேரத்திலே வெளிப்படட்டும் இயேசுவின் நாமத்தில. வேதம் சொல்லுகிறபடி விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நேரத்திலும் Jehova rapha அப்பா, வியாதியிலிருந்து பலவீனத்திலிருந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கை மறுரூபம் அடைய என் தேவன் தம்முடைய இரத்தத்தால் நம்முடைய பிள்ளைகளின் பாவங்களை நீர் கழுவுவீராக ராஜா. அக்கிரமங்களை கழுவுவீராக.
மீறுதல்களை கழுவுவீராக. உங்க ரத்தம் பிள்ளைகளை கழுவட்டும், பாவங்களை கழுவட்டும், சாபங்களை விலக்கட்டும். இப்பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கட்டும் அப்பா, சுத்திகரிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. அவருடைய விருப்பம் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்க வேண்டியது, வியாதியை நம்மிடத்திலிருந்து விலக்க வேண்டியது என் தேவனுடைய சித்தம், விருப்பம், ஆசை. ராஜா, இந்த நேரத்தில் Jehova rapha வின் வல்லமை இறங்கட்டும். எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் நீர் ஒருவரே ராஜா. எங்களை குணப்படுத்தும் தேவன், எங்களை சுகப்படுத்தும் தெய்வம் அப்பா. வியாதியோடும் வியாதியின் பலவீனத்தோடு இந்த ஜெபத்தை கேட்கிற, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற, உன்னதரே உம்மை நோக்கி பார்க்கிற, தன் கரங்களை வானத்துக்கு நேராக சிங்காசனத்துக்கு நேராக உயர்த்தி நிறுத்தி நிற்கிற ஒவ்வொருடைய கைகளிலும் என் தேவனுடைய மகிமை இறங்கட்டும் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுது மகிமை இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து ஒரு பலன் இறங்கட்டும் அப்பா. ராஜ்யத்தின் வல்லமை இறங்கட்டும், ராஜ்யத்தின் வல்லமைகள் இறங்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ராஜ்யத்தின் வல்லமைகள் இந்த நேரத்தில் இறங்கி பிள்ளைகள் மேல அப்பா அது வந்து அமரட்டும். இருதயத்தில் அந்த ராஜ்யத்தின் வல்லமைகள் இனி செயல்படட்டும். பொல்லாத சத்துருவின் கிரியைகள், சபிக்கப்பட்ட ஆவிகள் எல்லாம் வெளியேறணும். பலவீனப்படுத்துகிற எந்த பிசாசுகளும் இனி பிள்ளைகளை தொடக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுகிறவராம், எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டவர், எங்கள் துக்கங்களை சுமந்தவர், எங்கள் நோய்களை சுமந்து தீர்த்தவர் அப்பா. எங்கள் பரிகாரியாகிய கர்த்தரே உமக்கு நன்றி. வியாதியை எங்களிடத்து விலக்குகிறவரே உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம், சுகமானோம். எத்தனை பேர் சொல்ல போறீங்க, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன்? ஹல்லேலூயா. அவர் என் அரண்மனைக்குள்ளே சுகத்தை வைக்கிறவர், என்னை சுகப்படுத்த விரும்புகிறவர். ஹல்லேலூயா. ரீமா ஷதலப ரகலதி மவு ஷக்தல ரிதிபிலியா குலா மௌராதிலியான் துனதிபிலி ரகலதியான் துனதிபி. வல்லமை இறங்கட்டும், சுகமளிக்கும் வல்லமை இந்த நேரத்தில் இறங்கட்டும். Jehova rapha, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. ராஜா, நீங்க சொன்னீங்க, நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உங்களுக்கு நான் வரப்பண்ணேன். ஹல்லேலூயா. வியாதியை உங்களை விட்டு விலக்குவேன். ஹல்லேலூயா. உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உங்கள் அலங்கத்துக்குள்ளே சுகமும் இருக்கும். இயேசுவின் நாமத்தில் இதை கேட்கிற பிள்ளைகள் மேல மகிமை இறங்கணும் ராஜா.
எசப்பா சுகத்தை கட்டவிழ்க்கும்படி இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமை விளங்கட்டும். சிலுவையிலே நீர் செய்த பாடுகள் அப்பா, நீர்பட்ட பாடுகள், நீர்பட்ட உபத்திரவங்கள், நீர்பட்ட வேதனைகள், ஹல்லேலூயா, அதன் மூலமாக உண்டாகிற வல்லமை, மகிமை, மாட்சிமை, அதன் மூலமாக உண்டாகிற சுகமளிக்கிற வல்லமை இந்த நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும் அப்பா. கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிற நேரத்தில் சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போகணும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலுவையிலே நீர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் அப்பா நீர் தொங்கிக் கொண்டிருந்தீரே. ஹல்லேலூயா. இயேசப்பா நீர் அசட்டை பண்ணப்பட்டீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆனால் நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஆனால் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டாராம், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டாராம். எதற்காக? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் தம்மேல் எடுத்துக்கொண்டாராம். ஹல்லேலூயா. சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. அற்புத சுகம் சரீரத்திலே உண்டாகணும். எப்படிப்பட்ட வியாதிகளும் சரீரத்தை விட்டு விலகி போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மருத்துவ ரிப்போர்ட்டுகள் இனி மாறும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு கேட்கிற பொழுது என் தேவ மகிமையும் தேவ வல்லமையும் சரீரத்துக்குள்ள இறங்கும். எந்த இடத்துல பலவீனங்கள், எந்த இடத்துல வியாதிகள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்திலே அந்த இடத்துல அற்புத சுகம் உண்டாகும். ஹல்லேலூயா. முடவர்கள் நடப்பார்கள், ஊமையர்கள் பேசுவார்கள், செவிடர்கள் கேட்பார்கள். ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் மறையும் இயேசுவின் நாமத்தில். லிவர் சீராக ஃபங்க்ஷன் ஆகும், இதய துடிப்பு சீராக துடிக்கும், நரம்பு தளர்ச்சிகள் இப்பொழுது மாறும், நரம்பிலே பலன், எலும்புக்குள் பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உச்சி முதல் பாதம் வரைக்கும் தேவ வல்லமை, Jehova rapha வின் வல்லமையுள்ள கரம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும். அற்புத சுகம் சரீரத்திலே உண்டாகும். கேட்கிற எவனுக்கும் கொடுக்கும் அற்புதமுள்ள தேவன். விசுவாசத்தோடு கேட்கிற பொழுது அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தையை அனுப்பி சுகமாக்கும் என் தேவனே, இந்த நேரத்திலும் ஜீவனுள்ள வார்த்தையை நான் பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இதை கேட்கிற பொழுதே அப்பா சுகம் உண்டாகணும், சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகணும், எப்படிப்பட்ட வியாதியும் பலவீனமும் நீங்கி போகணும் அப்பா. பிள்ளைகளை இந்த நாட்களிலே பயமுறுத்துகிற பொல்லாத கேன்சர் என்று சொல்லக்கூடிய அந்த வியாதியை நான் கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ராஜா, உங்க ரத்தம், உங்க ரத்தம், ஜீவனுள்ள ரத்தம் எங்கள் சரீரத்திலே அது அப்பா ஓடட்டும் சுவாமி. உங்க ரத்தம் எங்க ரத்தத்தோடு இணையட்டும்.
இயேசுவின் ஜீவனோட ரத்தம், என் இயேசு சிந்தின ரத்தத்துக்கு ஹல்லேலூயா ஏசப்பா நாங்கள் பங்காளிகளாக இருக்கிறோம். எங்களை அப்பா உம்முடைய ரத்தத்தை நண்டை எங்களை நீர் கொண்டு வந்து சேர்த்தீர். அந்த ரத்தத்தினால் எங்களுக்கு நீர் விடுதலையை தந்தீர். சிந்தப்பட்ட ரத்தமே எங்களுக்காகவே, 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 எங்களுக்காகவே சிலுவையில் யாவையும் செய்து முடித்தீர். எல்லாவற்றையும் செய்து முடித்தீர். எங்களை மீட்கும் பொருளாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தீர். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாடாயிருப்பாராம். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஹல்லேலூயா. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தார். அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன் என்று பிதா சொன்னார். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்ளுவாராம். இயேசுவின் நாமத்துல இப்பொழுது மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலுவையிலே என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் உண்டாகிற வல்லமை அப்பா, சிலுவையில் நீர் ஏற்றுக்கொண்ட காயங்களிலிருந்து வரக்கூடிய அற்புதங்கள், அதிசயங்கள் இந்த நேரத்தில் இதை கேட்கிற பிள்ளைகளுடைய சரீரத்தில் அது உண்டாகட்டும் அப்பா. பரிபூர்ண சுகம் சரீரத்தில் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே அற்புத சுகம். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் சுகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இயேசு எனக்கு அற்புதம் செய்வார். இந்த Jehova rapha என் சரீரத்தில் உள்ள வியாதிகளை என்னை விட்டு விலக்குவார், நான் சுகமாவேன் என்கிற விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தையை பேசி ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தானே அசைக்க முடியாத கைகளை அசைக்கப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. நடக்க முடியாத முழங்கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும். கால்கள் ஹல்லேலூயா சீராக நடக்க என் தேவன் கிருபை பாராட்டணும் அப்பா. லிவர் சீராக ஃபங்க்ஷன் ஆகட்டும், கிட்னி சீராக ஃபங்க்ஷன் ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. இதய துடிப்பு சீராக துடிக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. கல்லீரல் மண்ணீரல் காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் இப்பொழுது விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. கட்டிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட கட்டிகளாக இருந்தாலும் சரி, நீர்க்கட்டிகளாக இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, எந்த ஒரு வியாதியும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிற பேசுகிற அந்த நேரத்தில் உங்கள் சரீரங்களை விட்டு அவைகள் விலகட்டும். என்னென்ன வியாதிகள் இருந்தாலும் சரி, சிலுவைக்கென்று ஒரு சக்தி உண்டு, சிலுவைக்கென்று ஒரு வல்லமை உண்டு. என் ஆண்டவர் சொன்னார், நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் சிலுவை பாவிகளை இழுத்து ரட்சிக்க அது ஒரு தேவ காந்தமாக இருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. சர்ப்பமானது வனாந்திரத்திலே மோசேயினால் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தம்மை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டுமாம். யாரெல்லாம் அவரை நோக்கி பார்ப்பார்களோ அப்பொழுது அவர்கள் சரீரத்தில் ஆரோக்கியம், சுகம், பலன் உண்டாகும். அவர்கள் பிழைப்பார்கள் இயேசுவின் நாமத்தினாலே. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்கும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிழைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுதும் யாரெல்லாம் அந்த உன்னதரை நோக்கி பார்க்கிறார்களோ, கிறிஸ்து இயேசுவின் சிலுவையை நோக்கி பார்க்கிறார்களோ, இப்பொழுதே அற்புத சுகம் இயேசுவின் நாமத்தினாலே, என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால சுகம் இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. பிதாவே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்காக சிலுவையிலே மரித்த நீதிமான், நீதிமான் என் இயேசுவே, என் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. மகிமை இறங்கட்டும் சுவாமி. சிலுவையிலிருந்து வரக்கூடிய வல்லமை, சிலுவையிலிருந்து வெளிப்படக்கூடிய அதிசயமான அந்த மகிமை. ஹல்லேலூயா. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அதுதான் தேவ பலன். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சரீரத்தில் அந்த பலன் இறங்கட்டும், இறங்கட்டும். ஹல்லேலூயா. பவுல் சொன்னார், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை, மகிமை, வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும், இப்பொழுதே இறங்கட்டும். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. மகிமை இறங்கட்டும் ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். எப்படிப்பட்ட வியாதிகளும் சரீரத்தை வெளியேற்றும் அப்பா. எங்களுக்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியே உமக்கு நன்றி, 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 நன்றி. இயேசுவின் நாமத்துல வல்லமை இறங்கி கொண்டிருக்கட்டும் அப்பா. எந்தெந்த வியாதிக்காக, எந்தெந்த பலவீனத்துக்காக, எந்தெந்த சுகத்துக்காக இப்பொழுது வேண்டிக் கொள்ளுகிறார்களோ, ஹல்லேலூயா, சரீரத்தில் அற்புதம் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஜெபத்தை உண்மையாய் விசுவாசித்து இந்த ஜெபம் முடிவதற்குள்ளே நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன், சுகத்தோடு இந்த ஜெபத்திலிருந்து நான் எழுந்திருப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு யார் அமர்ந்திருந்தாலும் இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுதலை, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே விடுதலை, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே விடுதலை, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது மகிமை இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிட்னி சீராக செயல்படட்டும். ஹார்ட் இயேசுவின் நாமத்திலே இதயம் சீராக துடிக்கட்டும். நுரையீரல் சீராக செயல்படட்டும். சுகர், டயபெட்டிஸ்ல இருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் அற்புத சுகம். ஹல்லேலூயா. கை கால்களில் சுகம், வலிகள் எல்லாம் விலகி போகட்டும். கைகளிலும் கால்களிலும் காணக்கூடிய வலிகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கிட்னி ஸ்டோன் இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். கேன்சர் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. கேன்சருங்கிற பிசாசை இயேசுவின் நாமத்தில் கடிந்து போல சாத்தான் என்று நான் துரத்துகிறேன்.
சரீரத்தை விட்டு கேன்சர் விலகட்டும். ரத்தத்தில் காணக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்பொழுது கிறிஸ்து இயேசுவின் ரத்தம், ஹல்லேலூயா அப்பா, கெட்டு போன அந்த ரத்தத்துக்குள்ள என் ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இறங்கட்டும். ஹல்லேலூயா. பிளட் கிளாட் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, உச்சி முதல் பாதம் வரைக்கும் இயேசுவின் நாமத்தினாலே தலை முதல் பக்கவாதம், வலிப்பு நோய்கள், ஹல்லேலூயா, எல்லாம் இப்பொழுது இயேசுவின் தழும்புகளால் சுகமாகிறது. ஹல்லேலூயா. வயிற்று பிரச்சனைகள், குடல் பிரச்சனைகள், ஹல்லேலூயா, ஹெர்னியா மூலம் ஹல்லேலூயா வரக்கூடிய வியாதிகள், மூல வியாதிகள், பைல்ஸ், ஹல்லேலூயா, வியாதிகள், வியாதியின் கட்டிகள், கட்டியின் கொடூரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் இப்பொழுது தொடட்டும். Jehova rapha சுகமளிக்கும் தேவனுடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எலும்பு தேய்மானங்கள் உடைந்து போகுதல் இயேசுவின் நாமத்தினாலே. எலும்புகளுக்குள்ள ஜீவன், எலும்புகளுக்குள்ள வல்லமை, மஞ்சத்துல எலும்பு மஞ்சத்துக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. கண் தெரியாதவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களுக்குள்ள இப்பொழுது ஒரு வல்லமை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. தலைவலி, தலை சுற்றல் இயேசுவின் நாமத்தினால், உடல்வலி, பலவீனங்கள் எல்லாம் இப்பொழுது நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே, நாமத்தினாலே அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. ஆறாத புண்கள், வடுகள் இயேசுவின் நாமத்தினாலே, காயங்கள் எல்லாம் இப்பொழுது கட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பரிபூர்ண சுகத்தை நான் பேசுகிறேன். ரூவா காற்று இப்பொழுது வீசட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினால் சுகமளிக்கும் வல்லமை அப்பா இந்த நேரத்தில் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. சுகமளிக்கும் வல்லமை சூழ்ந்து கொள்ளட்டும். என் Jehova rapha, உங்க கரம் பிள்ளையின் மேல வைக்கப்படட்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா, பலவீனத்தில் இருக்கிற, உண்மையாய் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் மேல என் யெகோவா ராஃபாவின் வல்லமை இப்பொழுது இறங்கட்டும். Thank you Jesus. உதிரப்போக்கில் இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். விடுதலை இயேசுவின் நாமத்தினால் இந்த நிமிஷமே என் கர்த்தருடைய கரம், மகிமை, வல்லமை இறங்கட்டும். கிறிஸ்து இயேசு சொன்னது போல, வஸ்திரத்தின் ஓரத்தொங்கலை தொட்டது யார்? என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு சென்றது. இப்பொழுது வல்லமை புறப்பட்டு சென்று அப்பா உதிரப்போக்கில் இருக்கிற பிள்ளைகளை சுகப்படுத்தட்டும் அப்பா. மென்சஸ் ப்ராப்ளங்கள் எல்லாம் சரியாகட்டும். அலர்ஜி, தும்மல், வீசிங், பிசாசின் தொல்லைகள், ஹல்லேலூயா, அசுத்த ஆவிகள் மூலமாக வரக்கூடிய இந்த வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். ஹல்லேலூயா. வாயு, வாதங்கள், தொல்லைகள், நரம்பு தளர்ச்சி எல்லாம் இப்பொழுது ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. வல்லமை விளங்கட்டும். இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது மகிமை சரீரத்தில் இறங்கட்டும். அசுத்த ஆவிகள் விலகி போகட்டும். பிசாசினால் வந்த வியாதிகளிலிருந்து விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எப்படி 18 வருஷமாக சற்றும் நிமிர முடியாதபடி கூனியாய் வைத்திருந்தானாம். பலவீனப்படுத்துகிற ஆவியினாலே அவள் சற்றும் நிமிர முடியாதபடி அவள் கூனியாக அவள் இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. என் இயேசு கிறிஸ்து அவளை அப்பா அணுகி நீங்க சொன்னீங்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவளை தொட்டு அப்பா அவளுக்குள்ள காணக்கூடிய அந்த பிசாசை துரத்தினீர். பலவீனமாயிருந்த அந்த மகளை பலப்படுத்தினீர் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, நன்றி. மகிமை இந்த நேரத்தில் இறங்கட்டும். வார்த்தை கேட்கிற பொழுதே சகோதரி சகோதரனுக்குள்ள மகிமை இறங்கட்டும் அப்பா. அற்புத சுகம் உண்டாகட்டும். சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் யாருக்காகலாம் ஜெபிக்கிறார்களோ இப்பொழுதே யெகோவா ராஃபாவின் வல்லமை இறங்கட்டும்.
Jehova rapha அற்புத சுகத்தை இப்பொழுதே உண்டாக்குவாராக. என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால சுகம். கல்வாரி சிலுவையிலே இயேசு பட்ட பாடுகள், ஹல்லேலூயா, பிக்கப்பட்ட சரீரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு மேலும் இறங்கணும். எப்படிப்பட்ட வியாதி, அதற்கு என்ன பெயர் வைத்திருந்தாலும் சரி, எந்த வியாதியா இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உன்னதமானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வார்த்தையை கேட்கிற பொழுதே சுகமளிக்கும் வல்லமை இறங்கும். இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுதே விசுவாசத்தோடு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து ஜெபித்து பாருங்கள். உன்னதமான கிறிஸ்து இயேசுவை உங்கள் கண்களுக்கு முன்பதாக கொண்டு வாருங்கள். அவருடைய தழும்புகள் அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. சிலுவை காட்சி உங்கள் கண்களுக்கு முன்பதாக வரட்டும். இப்பொழுதே விடுதலை, இப்பொழுதே சுகம், இப்பொழுதே அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் சுகம். என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் சுகம். Jehova rapha சுகமளிக்கும் தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர், மருத்துவரை காட்டிலும் மேலானவர், எங்கள் பரம வைத்தியரே, இந்த நேரத்தில் தானே அற்புத சுகத்தை என் தேவ ஆவியானவர் நீர் கட்டவிழ்ப்பீர். கேட்கிற யாவருக்கும் சுகத்தை கொடுக்கிறவர், யாவருக்கும் சுகத்தை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. படுக்கையிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடும் வல்லமை இந்த நேரத்தில் இறங்கட்டும் அப்பா. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னது போல இந்த நேரத்தில் தானே இயேசுவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா கால்களுக்குள்ளே, கைகளுக்குள்ளே, கரடுகளுக்குள்ளே, எலும்புகளுக்குள்ளே உங்க ஜீவன் பாய்ந்து வரட்டும். வல்லமை உன்னதத்திலிருந்து இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. பரலோகம் திறக்கப்படட்டும், மகிமை இறங்கட்டும் அப்பா. அற்புதங்களும் அடையாளங்களும் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது உண்டாகட்டும். சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்தையும் இப்பொழுது தொடட்டும். இயேசுவின் தழும்புகளால், என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் சுகம், கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் சுகம். இப்பொழுது அற்புத சுகம், அற்புத சுகம். ஹல்லேலூயா. வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவதற்காக நன்றி, நன்றி. சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படுவதற்காக நன்றி. ஹல்லேலூயா. பிசாசுகள் சத்துருக்கள் விலகி போவதற்காக நன்றி. வியாதியை கொடுக்கிற, மரண போராட்டத்தை கொடுக்கிற அத்தனை ஆவிகளும் வெளியேறுவதற்காக நன்றி. மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடைய ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. பாதாளமானாலும் மரணமானாலும் என் கிறிஸ்து இயேசுவின் கைகளிலேயே அந்த சாவி இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆக நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. பிசாசே, நீ ஒன்றுமில்லை, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வியாதியிலிருந்து என் தேவன் என்னை சுகப்படுத்துவார். முழு சுகத்தோடு நான் நிற்பேன். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவேன், அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவேன். பிசாசே, நீ வெட்கப்பட்டு போவாய். காரணம், நான் கிறிஸ்து இயேசுவின் பிள்ளை, அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளை. என்னை தொடுகிறவன் என் பிதாவுடைய கண்களை தொடுகிறான். என்னை தொடுகிறவன் என் கிறிஸ்து இயேசுவின் கண்களை, கண்மணியை தொடுகிறான். என்னை தொடுகிறவன் பரிசுத்த ஆவியானவரை தொடுகிறான். ஆகவே நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள்ள இருக்கிற என் இயேசு, அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ மகிமை பொருந்தினவர். அவருக்கு ஈடாக யாரும் இருக்க முடியாது. அவர் தம்முடைய நாசியின் சுவாசத்தால் சத்துருக்களை அழித்து போடுகிறவராம். உன்னதமானவரே, இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்கிற பொழுது என் தேவனுடைய மனதுருக்கம் இறங்கும், அற்புத அடையாளங்கள் நடக்கும் அப்பா. இருக்கிற இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தானே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்கிற பொழுது பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். எப்படிப்பட்ட வியாதியும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகி போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. சிறு குழந்தைகள் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் எந்தெந்த வியாதிகள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, அந்த இடங்களிலே கைகளை வைத்து ஜெபிக்கிற நேரத்திலே சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே சுகம், இயேசுவின் நாமத்திலே சுகம், இயேசுவின் தழும்புகளால் சுகம். Jehova rapha, ஹல்லேலூயா, சுகம் தரும் தெய்வம். இந்த நேரத்தில் அப்பா சுகத்தை நீர் கட்டவிழ்ப்பீராக, கட்டவிழ்ப்பீராக. எப்படிப்பட்ட வியாதியும் இயேசுவின் நாமத்திலே சுகமாகும். எப்படிப்பட்ட வியாதியும் எப்படிப்பட்ட பலவீனத்திலிருந்தும் என் ஆண்டவர் உனக்கு புதிய பலத்தை தருவாராம். உன்னதரை நோக்கி பாருங்கள், பாவங்களை விட்டு விடுங்கள், அறிக்கை பண்ணுங்கள். இயேசுவே விடுதலையாக்கும் என்று உன்னதரை நோக்கி கேளுங்கள். இந்த நேரத்தில் சுகம் உண்டு. கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா அவர் தொடுதலை உணர்ந்து கொள்ளுங்கள். என் இயேசு உங்களை தொடுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற பொழுது என் இயேசு உங்களை தொடுகிறார். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பொழுது என் இயேசு உங்கள் அருகில் நின்று உங்களை தொடுகிறார். இதை நீங்கள் விசுவாசித்து உன்னதரை நோக்கி பாருங்கள். மகிமை உங்களை நிரப்பும், மகிமை உங்களை நிரப்பும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். என் தேவனுடைய நித்திய வெளிச்சம் உங்கள் முகங்களை அது பிரகாசிக்கும். என் தேவ ஆவியானவர் உங்களை சூழ்ந்து கொள்ளுவார். உங்கள் பலவீனத்தில் அவர் தம்முடைய பலனை தந்து உங்களை குணப்படுத்துகிறார். இயேசுவின் தழும்புள்ள கரங்களை இப்பொழுதே பிள்ளைகளை குணப்படுத்துவதற்காக நன்றி. எந்த ஒரு பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறீர் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே உங்க வல்லமை விளங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபை வெளிப்படட்டும், உம்முடைய தயவு உண்டாகட்டும், இரக்கம் உண்டாகட்டும், மனதுருக்கம் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உண்டாகட்டும் அப்பா. அப்பா, பிள்ளைகளுடைய கண்ணீரை என் ஆண்டவர் நீர் காண்கிறீர். ஹல்லேலூயா. அதற்கேற்ற பதிலை இந்த நேரத்தில் நீர் கொடுக்கிறீர் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. நீதிமானுடைய ஊக்கமான வேண்டுதலுக்கு மிகுந்த பலன் உண்டே. ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய உம்முடைய நீர் எங்களை இரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்தினபடினாலே அப்பா நாங்கள் நீதிமான்களாய் நின்று நாங்கள் கேட்கிறோம். ஹல்லேலூயா. எங்கள் ஜெபத்துக்கு பதில் உண்டு. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதமும் அதிசயமும் ஆச்சரியமான சுகம் உண்டு என்பதை நான் விசுவாசித்து ஜெபிக்கிறேன் அப்பா. கேட்கிற யாவரும் பெற்றுக் கொள்வார்கள் என்று சொன்னீங்களே சுவாமி. இந்த நேரத்தில் உண்மையாய் உத்தமமாய் உம்மை நோக்கி பார்த்து கெஞ்சி கதறி நிற்கிற கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுக்கணும் அப்பா. மருத்துவ ரிப்போர்ட்டுகளை இயேசு நீர் இனி மாற்றுவீர். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் மாறும். ஹல்லேலூயா. வீணான பண செலவுகள் அலைச்சல்கள் இனி இருக்காது. என் இயேசு தாமே ஆசீர்வதித்து பிள்ளைகளை சுகமாக்கி அப்பா உங்களுடைய நாமத்தின் மகிமைக்கென்று நீர் நிறுத்துவீர். ராஜாவின் ராஜாவே, எங்கள் யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் பிள்ளைகள் மேல் தெளிக்கப்படட்டும், குடும்பத்தின் மேல் தெளிக்கப்படட்டும். இனி ஒரு சாபமும் இராது. வியாதி உன்னை விட்டு விலகிறது. உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. ஹல்லேலூயா. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, நீ சுகமானாய். எப்பத்தா துறந்திடு இயேசுவின் நாமத்தினாலே. சகல அற்புதமும் நடக்கட்டும் அப்பா. உன்னதமானுடைய கரங்களை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.